இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உலகம் கடந்து வந்த பாதை. மலேசியா மன்னர் பதவியேற்றார். ஜனவரி முப்பத்தோராம் தேதி மலேசியாவின் பதினேழாவது மன்னராக சுல்தான் இப்ராஹிம் இஸ்கந்தர் பதவியேற்றார். டொனால்டு டிரம்ப் வெற்றி. நவம்பரில் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு டிரம்ப் வெற்றி பெற்றார். இரண்டாவது முறையாக இவர் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். உலகின் பாதுகாப்பான விமான நிறுவனங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலகின் பாதுகாப்பான விமான நிறுவனங்களின் பட்டியலில் விர்ஜின் ஆஸ்திரேலியா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. ஏர் நியூசிலாந்து முதல் இடத்தை பிடித்துள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் சாதனை. சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங் லிரனை வீழ்த்தி பதினெட்டு வயதான தமிழக வீரர் குகேஷ் சாதனையை படைத்துள்ளார். மைக்ரோசாப்ட் சேவைகள் முடக்கம். மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் இயங்குதளம் டிசம்பர் மாதத்தில் திடீரென உலகளவில் சேவைகள் முடங்கியதாக அறிவித்தது. புஷப் உலக சாதனை. கனடாவை சேர்ந்த டோனாஜின் வயில்டின் என்ற ஐம்பத்தொன்பது வயதான மூதாட்டி ஒரு மணி நேரத்தில் ஆயிரத்து ஐநூறு புஷப்களை செய்து உலக சாதனை படைத்துள்ளார். நைஜீரியாவில் படகு விபத்து. நைஜீரியாவின் வடக்கு பகுதியில் நவம்பர் மாதம் பயணிகளை ஏற்றிக் கொண்டு சென்ற படகு திடீரென கவிழ்ந்து விபத்தில் சிக்கியது. இந்த விபத்தில் இருபத்தேழு பேர் பலியானதாக தகவல் வெளியானது. உக்ரைன் ரஷ்யா போர். உக்ரைன் ரஷ்யா இடையே நடந்து வரும் போரில் நவம்பர் மாதம் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை பயன்படுத்தி உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. வெள்ளை மாளிகை செய்தித் தொடர்பாளர். அமெரிக்க வெள்ளை மாளிகையின் செய்தித் தொடர்பாளராக கரோலின் லீவிட் என்ற இருபத்தேழு வயது பெண் நவம்பர் மாதம் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜாகிர் உசேன் மறைவு. இந்தியாவை சேர்ந்த உலக புகழ்பெற்ற தபேலா இசைக் கலைஞர் ஜாகிர் உசேன் எழுபத்தி மூன்று உடல்நலக்குறைவால் டிசம்பர் பதினைந்தாம் தேதி சான்பிரான்சிஸ்கோவில் மறைந்தார்.